Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, இந்த சம்மர் நேரம் கிட்னி ஸ்டோன் வந்திருக்கிறவங்களுக்கு இந்த அதிகப்படியான வேர்வை வெளியேறும் பார்த்தீங்களா? அப்படி நேரத்துகளில் இப்படி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்கும். கிட்னி ஸ்டோன் வந்தவங்களும் சாப்பிட்லாம், வராதவங்களும் இதை எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த துவையல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு கப்பு அளவுக்கு valaithandu ஏற்கனவே நாரெல்லாம் எடுத்துட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அதை நல்லா இளந்தண்டாவே இருக்குது, நல்லா வதக்கிடுங்க. இது சூடான சாதத்தில் பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து வாழைத்தண்டாக கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம துவையலாக செஞ்சு சூடான சாதத்தில் நல்லா எண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா வதங்கணும். அந்த த ஈரச்சத்தெல்லாம் வெளியில் ஏறி உங்களுக்கு தண்ணியெல்லாம் வெளியே வந்து நல்லா வந்து தண்டு வெந்து கொடுத்துடணும். எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா வெந்துடணும். அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெந்துருச்சு. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. வாழைத்தண்டுலேயே உப்பு அதிகமாக அதிகப்படியான உப்புத்தன்மை இருக்குது. அதனால் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு தான் உப்பு சேர்த்துருக்கேன். அதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிடுங்க. சின்ன பசங்கள்லாம் வந்து உங்களுக்கு தண்டாக சாப்பிட மாட்டாங்க. அதே போல் ரொம்ப கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களும் வந்து வாழைத்தண்டாக சாப்பிட்றப்ப பல்லில் மாட்டிக்கும். உங்களுக்கு பல்லு இல்லாதவங்க சாப்பிட்றதுக்கும் சிரமப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இப்படி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு தாளிப்பு கொட்டிட வேண்டியதுதான். எல்லாருமே ஜூஸ் குடிக்க முடியாது. உங்களுக்கு valaithandu சாறாக தான் பெரும்பாலும் குடிப்பாங்க. அது எல்லாராலையும் குடிக்க முடியாது. valaithandu சாறாவே அதிகப்படியாக குடிக்கிறத காட்டிலும் இப்படி நம்ம துவையலாகவும் எடுத்துக்கிறப்ப உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.